சமூக வலைத்தளங்கள்ல எங்க பார்த்தாலுமே நடிகர் ravi mohan அவர்களுடைய விவாகரத்து செய்தி தான் ரொம்பவே பரவலா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில ravi mohan அவர்களுடைய விவாகரத்துக்கு ஆர்த்தியுடைய அம்மா தான் காரணம்னு பல விஷயங்களை நம்மளால சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க முடியுது. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஆர்த்தி அவர்களுடைய அம்மாவான சுஜாதாவுடைய பயோகிராஃபியை பத்தின வீடியோவை தான் பார்க்க போறோம். சுஜாதா விஜயகுமார் இவங்க 1943 ஆகஸ்ட் 29ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சினிமா இண்டஸ்ட்ரினா ரொம்பவே பிடிக்குமாம். அதனாலேயே இவங்க அடையாறு பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு போய் படிச்சாங்களா. இவங்க அடையாறு பிலிம் இண்டஸ்ட்ரியில படிக்கும் போதுதான் சூப்பர் ஸ்டார் போன்ற பிரபலங்கள் இவங்களுக்கு சீனியரா இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது சுஜாதா அவர்களுக்கு பழக்கமானவர் தான் விஜயகுமார் அவர்கள். விஜயகுமார் அவர்கள் பெரிய கன்னட ஆக்ட்ரஸ் உடைய மகனும் கல்பனா பேலஸ் உடைய ஓனரும் கூட. விஜயகுமார் அவங்களுடைய அம்மா இங்க சென்னையில இருந்த மைசூர் பேலஸ விலைக்கு வாங்கி கல்பனா பேலஸ்ன்னு மாத்திருக்காங்க. இந்த கல்பனா பேலஸ்ல தான் பல திரைப்படங்கள், அதாவது 1500 திரைப்படங்களுக்கு மேல ஷூட் பண்ணிருக்காங்களாம். அதன் பிறகு இவருமே அவங்களுடைய அம்மாவுடைய ஃபேமை வச்சு திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனா அவங்க அம்மா அளவுக்கு இவரால முன்னேற முடியல. அப்படி அவர் திரைப்படங்கள் நடிச்சிட்டு இருக்கும் பொழுதுதான் சுஜாதா அவர்கள் அறிமுகமாகறாங்க. ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்க சுஜாதா அவர்கள் விஜயகுமார் அவர்களை திருமணம் பண்ணதுனாலேயே இவங்களுக்கு மிகப்பெரிய பேரும் அந்த இடத்துல கிடைச்சிருக்கு. இப்படிதான் சுஜாதா அவர்கள் இப்ப தமிழ் சினிமாவில ஒரு பெரிய ப்ரொடியூசராகவும் வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.